எங்களோட கோழிகள் வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு போகிறவ தானே. அப்போ வேறு காலில் வந்து சேறு சகதி எல்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் எங்களோட முட்டையை கழுவி போட்டு தான் கொடுக்குறோம். நாங்கள் ஒரு வெந்நீரில் கொஞ்சம் கழுவி போட்டு வெளியில் கொஞ்ச நேரம் இந்த நல்ல ஒரு காத்தோட்டத்தில் காற்று ஊதும்போது காய்ஞ்சி போடுறது தான் கொடுக்குறோம் நாங்கள். இவையெல்லாம் நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் மார்க்கெட் உழவர்கள் சந்தைக்கு போகுது. இது காஞ்சோடனே இப்படி 30 30ஆக அடுக்கி போட்டு கொடுப்போம். இந்த 30 முட்டை வந்து நாங்கள் $15 கொடுக்குறது. இதெல்லாம் வந்து ஓர்டருக்கு, அதாவது ஏவம் செய்த ஆட்களுக்கு, முன்கூட்டியே பதவி செய்த ஆட்களுக்கு போகுது. இதில் கொஞ்சம் உடைஞ்ச முட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா? மூணு மூணு ஆறு முட்டை. இது இந்த கால் கடுக்க கண்மணி தான் இந்த கோழிகள் வெளியில் பறந்து அதுகள் வராமல் பார்க்குறவ அவங்க பொரித்து கொடுக்குறது. இந்த பாருங்க இருக்கிறா. அடே என்ன செய்கிறானே? இது நாளைக்கு பொரிச்சு தரேன். இன்றைக்கு நல்லா சாப்பிட்டுட்டீங்க வாரா.